பார்த்திங்கன்னா போன பதிவோட தொடர்ச்சி. இது வந்து நம்ம செய்வினை வச்சுருந்தாலும் அந்த தோஷம் நீங்கவும் மெயினான வந்து வசிய மருந்து. இந்த வசிய மருந்து வந்து நிறைய பேர் இன்றைக்கி இதில் பாதிக்கப்பட்டிருக்கோம். நம்ம ஐயா காலத்திலே பேர் நிறைய பேருக்கு எடுத்திருக்கோம். அது என்னென்னா கொடுத்தவொடனே மோசம்லையும் இல்லை வாந்தியில் வெளிப்படும். அது நம்ம கண் கூட பார்த்துருக்கோம். ஆனால் இது போல் மருந்துகள் வந்து உள்ளே போனவொடனே மெயினான பார்த்தீங்கன்னா குடல் ஓட்ட வழி அதில் தேன் மெழுகு சில பாஷணம்லாம் கலக்க சொல்ல வந்து அது குடலை விட்டு வெளியேறாது. ஏன்னா மருந்து உடம்புக்குள்ளேயே இருக்கணுன்றதால அது கொடுக்க சொல்ல வந்து குடலை ஒட்டி குடலில் முடி முளைக்கும், வாந்தி உண்டு பண்ணும். சில பேர் வந்து குடல் ஓட்டையே வந்திருக்கு, உயிர் ஆபத்து வர அளவுக்கு நிறைய கேசஸ் பார்த்துருக்கோம். இப்போ இது போல் பிரச்சனைகள்லாம் நீங்கள் ரொம்ப எளிமையான மருந்து ஐயா சொல்லியிருக்காரு. அதை நம்ம என்னன்றது பார்க்கலாம். இது வந்து விடாமல் வந்து வெறும் வயிற்றுல சாப்பிடணும். இந்த மருந்தை வந்து குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு காலையில் வந்து இதோட மருந்து முறையை இப்போ பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளை பூசணிக்காய், அது எல்லாருக்குமே நம்மளுக்கு பயன்படுத்துகிற பூசணிக்காய் தெரியும். இது வந்து 50 கிராம். மிளகு தூளை வந்து தேவையான ஒரு சிட்டிக்கு 5 கிராம் கூட போட்டுக்கலாம். பசும்பால் இது பார்த்தீங்கன்னா 50 மில்லி. தேங்காய் பால் வந்து 100 மில்லி. நம்ம காஞ்ச மிளகா விதை இது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு 5 விதை அதில் எடுத்துக்கலாம். இது எல்லாமே என்ன பண்ணோன்னாக்கா ஒரு சிறு பாத்திரத்தில் வந்து அடி பிடிக்காமல் காசணும். மெழுகு பதம் போல் வர்றதுக்கு நம்ம கூழ் போல் வரணும். ஒரு கூழ் பதத்தில் வந்த உடனே இதில் வெறும் வயிற்றுல வந்து காலையில் வந்து எதுவும் சாப்பிடக்கூடாது. இதை எடுக்க சொல்ல வந்து சுத்தமாக நான்வெஜ்ஜோ இந்த காரமான பொருட்களோ எதுவும் சாப்பிடக்கூடாது. வெறும் வயிற்றுல பார்த்தீங்கன்னாக்கா காலையில் வந்து இதை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டு ஒரு 2 சொம்பு தண்ணி குடிக்கணும். குடிச்சிட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று அப்போயே வாமிட் வந்துடும். அந்த பழைய குடலுக்குள்ளே இருக்க அழுக்கும் சரி, இதே போல் மருந்து எது இருந்தாலுமே வாந்தி வழியாக வந்துடும். இல்லைன்னா பேதி ஆகும். பேதி மூலிமா வந்து மோசம் அப்படி வந்துடும். அப்படி வராதவங்களுக்கு இதை வந்து 5 நாள் எடுத்துக்கணும். படிப்படி இந்த 5 நாளுமே வந்து உப்பு இல்லாத சாதம் எடுத்துக்கணும். நம்ம காரம் உப்பு புளி எதுவுமே சேர்த்துக்காம வெறும் இந்த சாதம் வந்து லகுவான பால் சோறு அது போல் எடுத்துக்கலாம், இல்லை தயிர் சோறு எடுத்துக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா படிப்படியாக குடலில் ஒட்டி இருந்தாலுமே கரைஞ்சி மோசனோட வெளியே வந்துடும். இது குறைஞ்சது 5 நாள் எடுத்துக்கணும். இதை வந்து வெறும் காலையில் வந்து வெறும் வயிற்றுல வந்து இது 3 தேக்கரண்டி அளவு நம்ம இல்லைன்னா ஒரு 50 மில்லி அளவு கூட எடுத்துக்கலாம். இதை ஒவ்வொரு நாளைக்கு வந்து இதை புதுசாகவே செய்துக்கலாம். தேவையான அளவு கம்மியாகவே செய்துக்கிட்டு யூஸ் பண்ணிட்டு திருப்பி 5 நாளைக்கு புதுசாக ஒவ்வொரு நாளைக்கு செய்யலாம். இப்படி 5 நாள் எடுக்க சொல்ல வந்து எப்பேற்பட்ட மருந்தாக இருந்தாலும் வந்து உடம்பு விட்டு மோசம் வழியாக வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி நார்மல் சாப்பாடு சாப்பிட்லாம். ரொம்ப எளிமையான முறை தான் வந்து இது. அதனால் இது எல்லாமே செய்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். சென்னையிலேருந்து Baskaran.